மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. அப்படி கூட லைக் பண்ணுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் தயவு செய்து லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் எல்லாருமே விவசாயிகள் எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இது வந்து நம்ம அறுவடை பண்ணக்கூடிய காலம். அதாவது பொங்கலுக்கு முன்னாடி வந்து வயலெல்லாம் ஓரளவிற்கு நெல் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம் முழுவதுமே நெல் அதிகமான விளைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் நெல் விளையும். அதாவது ஜனவரி இறுதி முதல் பிப்ரவரி வரைக்கும், பிப்ரவரி இறுதி வரைக்கும் பார்த்திங்கன்னா வயல்லாம் எல்லாருமே அறுப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் மழை வரப்போகுது. இதனால் கொஞ்சம் நம்ம எல்லாருமே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. என்ன சார் இது மழை வருங்கிறீங்க, நம்ப முடியல அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கையின்படி காற்று சுழற்சி கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில், அதாவது இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. அந்த காற்று சுழற்சியோட பாதை எதை நோக்கி இருக்குன்னு பார்ப்போம். அந்த காற்று சுழற்சி எதை நோக்கி வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து, கவனிக்க, மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழகம் மற்றும் இலங்கை வந்தடையும். தமிழகம் மற்றும் இலங்கை வந்தடைய அதிக வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? கவனிக்க, அந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி போகாது, வடக்கு நோக்கி போகாது, நேரடியாக தமிழகத்தை குறி வச்சு தான் வரும். நேரடியாக நேரடியாக தெற்கு அந்தமானில் உருவாகுதுன்னா நேரடியாக இலங்கை மற்றும் தமிழகத்தை குறி வச்சு அது வரும். அப்படி வரும்பொழுது கடலில் அதிகமான மேக உற்பத்தி உண்டு பண்ணி சுழற்சி நெருங்க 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 மழை பொழிவையும் கனமழையும் தீவிரப்படுத்த வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை இருக்கும்னு நினைக்கிறேன். அதிக வாய்ப்பு தான். ஒரு இது வரைக்கும் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் உறுதியாக சொல்லலாம் இந்த சுழற்சியால் மழை இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் நம்ம வட மாவட்டம், தென் மாவட்டம், தமிழகம் முழுவதுமே இதனால் மழை இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழகம் முழுவதுமே இந்த சுழற்சியால் ஒரு ஒரு மூணு நாள் தான் மழை கொடுக்கும். ஒரு மூணு நாள் மழை கொடுத்தாலும் ஆனால் அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு ஒரு மணி நேரமே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலநிலை எல்லாம் மாறி போச்சு. ஒரு மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முதல் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மேலே கொட்டி தீர்த்து விடுகிறது. ஆனால் அந்த அளவுக்கு காலநிலை மாறிடுச்சு. இதனால் மூன்று தினங்களுக்கு மழை இருக்குது. இந்த சுழற்சியால் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டரை நாள் இல்லை ஒரு மூணு நாள் மழை இருக்குது.
இதனால் அறுவடை செய்யக்கூடிய நம்ம தமிழக விவசாயிகள் எல்லாருமே தயவு செய்து உஷாராக இருங்க. ஏன்னா மழை வராதுன்னு நிறைய பேர் வந்து நம்ம அறிக்கை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு எண்ணம், என்ன சார் இது, இந்த இந்த இதில் போய் மழை வருமா, பனி பெய்யுது குளிர் அடிக்குது, இப்போ போய் மழை வருங்கிறீங்க, ஏன்னா நம்ப முடியுது அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த ரேடார் படத்தை பாருங்கள், யாருமே நம்ப மாட்டாங்க. நான் வந்து நம்ம வந்து ஒரு ப்ரூஃப் மக்களுக்கு தெரிவிக்கணும். அதாவது உண்மையை சொல்லணும்னா எல்லாருமே இந்த ரேடார் படத்தை பாருங்கள். இந்த ரேடார் படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இந்த மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கலரு. இந்த மஞ்சள் கலரு என்ன அர்த்தம்னா மழைக்கான வாய்ப்பு சாதகம் அதிகம்னு காட்டுது. இதுவே இந்த வெள்ளை கலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வர வறட்சியான ஒரு நிலை. ஆனால் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் நெருங்கிறது மஞ்சள் கலரு. இதனால் கண்டிப்பாக எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் உறுதிங்க. டெல்டாவிற்கு மழை இருக்குது. டெல்டாவிற்கு கண்டிப்பாக மழை சொன்ன மாதிரி பெய்ய போகுது. வட மாவட்டம் சென்னை, திருவள்ளூர் இந்த முறை நெல்லூர் வரைக்குமாவது மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கெல்லாம் மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல் திருப்பத்தூர், ராணிப்பேட்டைக்கெல்லாம் மழை இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், மேற்கு மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். சேலம், நாமக்கல், அதேபோல் நம்ம தென் மாவட்டமாகிய மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், கோவில்பட்டி, ராமநாதபுரம் ஒட்டுமொத்த தென் மாவட்டம் முழுவதுமே கண்டிப்பாக மழை இருக்கும். அதேபோல் நம்ம டெல்டா மாவட்டம் முழுவதும், தமிழகம் முழுவதுமே உஷாராக இருங்க. தமிழகம் முழுவதுமே இந்த சுழற்சியால் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. கடலோரம் தொடங்கி கேரளா கேரளா வரைக்குமாவது கண்டிப்பாக மழை இருக்கும். சரிங்களா? எல்லாருமே மழை வராதுன்னு நினைக்காதீங்க, மழை வரும். ஏன்னா காலநிலை மாறிடுச்சு. முன்னாடி பனி பெய்தால் மழை பெய்யாத அது அந்த காலம், அது முன்னாடி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பனியும் மழையும் வெயிலும் எல்லாமே சேர்ந்து பெய்ய போது. இப்போ பார்த்தீங்கன்னா பிற உலக நாடுகள் ஆஸ்திரேலியானா கடுமையான சிக்கிவிட்டது. ஆஸ்திரேலியா, வடக்கு ஆஸ்திரேலியாலாம் ரொம்ப பாதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மணி நேரமே பிற உலக நாடுகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வெள்ளப்பெருக்கு பிற உலக நாடுகளில், இந்தியாவை காட்டிலும் பிற உலக நாடுகளை இப்போ புரட்டி போட்டிருக்கிறது. ஒவ்வொரு மணி நேரமும் அங்கே வந்து அவர்களுக்கு சவாலாக இருக்குது. ஏன்னா அந்த அளவிற்கு எங்கேயோ மழை பெய்யுது பார்த்தீங்கன்னா, எங்கெங்கேயோ மழை பெய்யுது. பாலைவனத்தில் மழை பெய்யுது, இந்த பக்கம் துபாயில் மழை பெய்யுது, அந்த பக்கம் சிங்கப்பூரில் அடித்து ஊற்றுது, எல்லா பக்கமும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நம்ம இந்தியா பக்கம் கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் அதற்கான சாதகம், அதற்கான காற்றுகள் குவிக்கப்படும் போது தமிழகம் மட்டுமல்ல, தமிழகம் இப்போ உலகத்தில் எங்கெங்கே மழை பெய்யுதோ இல்லை ஒட்டுமொத்த காற்றுமே நம்ம இந்தியா பக்கம் திரும்பப்படும் பொழுது இந்தியாவிற்கே கண்டிப்பாக சிறப்பான மழை காத்திருக்கு. இது போன்ற துல்லியமான அறிக்கை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மழை பெய்யுங்க, மழை வராதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஜனவரி மாதம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தெட்டுக்குள்ளே ஒரு ஒரு சுற்று மழையும், இது அதுக்கப்புறம் பிப்ரவரி முதல் வாரம் ஒரு சுற்று மழைக்காகவும் வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.